நேயர்கள் அனைவருக்கும் செவியின்ப சங்கீதாவின் அன்பான வணக்கம். சிவகாமி சபதத்தின் பாகம் 3இன் 35ஆம் அத்தியாயம் கலங்கிய குளம். போன அத்தியாயத்துல என்ன பார்த்தோம்? சிவகாமி வாதாபிக்கு கடத்தப்பட்டுட்டாங்கிற செய்தி மாமல்லருக்கு தெரிஞ்சு போச்சு. இங்க மகேந்திர சக்கரவர்த்தி மரணப்படுக்கையில கிடக்குறாரு. அப்படியே அது அரண்மனையே ஒளி இழந்து கிடக்குது. புவனமகாதேவி எப்ப பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்காங்க. பரஞ்சோதி சளுக்க வீரர்களால கஷ்டப்பட்ட இந்த கிராம மக்களுக்கெல்லாம் ஏதாவது உதவி செய்யறதுக்காக இங்கேயும் அங்கேயும் ஓடிட்டு இருக்கிறாரு. மாமல்லருக்கு சிவகாமியை பத்தி யாருக்கிட்டையாவது பேசணும். சரி, ஆயனர்கிட்ட போய் பேசலாம்னு சொல்லி அரண்யா வீட்டு பக்கம் வந்து சேர்றாரு. அப்ப யாரோ ஒரு பொண்ணு அந்த பக்கமா கடந்து போற மாதிரி தெரியுது. இந்த பொண்ணை எங்கேயோ பார்த்திருக்கோமேன்னு யோசனை பண்றாரு. யோசனை பண்ணிக்கிட்டே தானும் சிவகாமியும் உட்கார்ந்து பேசி மகிழ்ந்த அந்த தாமரை குளத்துக்கு கொஞ்ச நேரம் போயிட்டு போலான்னு தாமரை குளை பக்கமா போய் சேர்றாரு. ஆஹா, அந்த பழைய தாமரை தடாகம் தானா இது? சிவகாமியும் நானும் எத்தனையோ இன்பமான தினங்களை கழிச்சு குளக்கரையா இது? அதுதான். ஆனா அந்த தோற்றம் இப்ப அடியோட மாறி போயிடுச்சே. மாமல்லரோட மனசு இருந்த நிலைமைய அந்த தாமரை குளம் அப்படியே பிரதிபலிக்கிற மாதிரி இருக்கு. பளிங்கு மாதிரி தெளிஞ்ச தண்ணீர் அப்படியே ததும்பிக்கிட்டு இருந்த தடாகத்துல இப்ப அப்படியே பெரும் பகுதி சேரா இருந்தது. காண்கிறவங்க அவங்களோட கண்களையும் உள்ளத்தையும் அப்படியே ஒன்னா கவர்ந்து பரவசப்படுத்தக்கூடிய அந்த செந்தாமரை மலர்கள், குவிந்த மொட்டுக்கள் இருக்கும், பச்சை வர்ண குடைகள் மாதிரி கவிழ்ந்து படர்ந்திருந்த இலைகள், இது எல்லாம் ஒண்ணுமே இப்ப இல்லை. அப்படியே யானையோட காலால சேரோட சேரா சேர்ந்து மிதிக்கப்பட்ட சில தாமரை இலைகள் தான் கிடக்கு. வாடி வதங்கின இலைகளையுடைய தாமரை கொடிகள் துவண்டு உலர்ந்து போய் கிடக்கு. குளக்கரையில தழைத்து செழிச்சிருந்த அந்த விருட்சங்கள், மரங்கள் இருக்குல்ல, அதோட கிளையெல்லாம் முறிக்கப்பட்டு பாதி பாதி மொட்டை மொட்டையா கிடக்கு. அந்த பலகை அதுவும் பாதியில முறிஞ்சு ஒரு பகுதி தரையில தூள் தூளா கிடக்கே, இன்னொரு பாதி அப்படியே பிளந்த முனைகளோட நிக்குதே. இதயம் உடைஞ்ச மாமல்லர் அந்த பாதி உடைஞ்சு பாதி பிளந்த அந்த பலகை மேல போய் உட்கார்றாரு. சுத்தி முத்தியும் பாக்குறாரு. பழைய ஞாபகம் ஒன்னோட ஒண்ணு அப்படியே தள்ளிக்கிட்டு போட்டி போட்டுக்கிட்டு முன்னாடி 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 வருது. வசந்த காலத்துல அந்த காட்டுல இருக்கிற மரங்கள் எல்லாம் புது புது தளிர்களும் புஷ்பங்களுமா அப்படியே குலுங்கிக்கிட்டு இருக்கிற நாட்கள்ல எத்தனையோ தடவை சிவகாமி தேடிட்டு அவர் அங்க வந்ததுண்டு. காட்டுல இருக்க பறவையெல்லாம் ஒன்னோட ஒண்ணு ஒன்னோட ஒண்ணு கீச்சு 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 கீச்சுன்னு போடுற சத்தம் கலகல கலகலன்னு அப்படியே சோபிச்சுக்கிட்டு இருக்கும் அந்த காடு. அவரோட சிவகாமியும் அந்த பலகையில அப்படியே உட்கார்ந்துக்கிட்டு கண்ணோட கண், கரங்களோட கரங்கள், இதயத்தோட இதயம் அப்படியே பேசிக்கிட்டு, மனசு விட்டு பேசிக்கிட்டு, சில நேரத்துல வாய் மூடி மௌனமா அப்படியே நேரம் போறதே தெரியாம இருந்த காலம்லாம் இருக்கு. கீழ்வான முகட்டுல பச்சை மரங்களுக்கு நடுவுல அந்த பொற்குடம் மாதிரி பூரணச்சந்திரன் உதயமாகும் போது அந்த முழு மதியையும் சிவகாமியோட முகத்தோட மாமல்லர் எத்தனை தடவை ஒப்பிட்டு பார்த்திருக்கிறாரு. தாமரை குளத்துல அப்படியே ததும்புன அந்த தெளிந்த நீரோட விளிம்புல நின்னுகிட்டு மேல தெரிஞ்ச சிவகாமியோட உண்மை உருவத்தையும் தண்ணீர்ல தெரிஞ்ச அவளோட அந்த பிம்பத்தையும் மாறி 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 பார்த்து எத்தனையோ நாள் மாமல்லர் மகிழ்ந்து போயிருக்கிறார்.
இந்த மாதிரியான ஞாபகங்கள் எல்லாம் மாமல்லருக்கு ஆரம்பத்துல இன்பத்தை கொடுக்குது. ஆனா நடுவுல நடுவுல ச்சீ, அந்த மாதிரி அனுபவங்கள் நமக்கு இனிமே கிடைக்க போறதே இல்லை அப்படின்னு ஞாபகம் வந்தோடனே மனசுல அப்படியே ஒரு கொடுமையான வேதனை உண்டாகுது. இனிமே பொறுக்க முடியாதுங்கிற மனோநிலை வரும்போது மாமல்லர் அங்கிருந்து குதிச்சு எழுந்துடுறாரு. வேகமா போய் குதிரை மேல தாவி ஏறி ஆயனர் வீட்டை நோக்கி புறப்படுறாரு. காஞ்சியில இருந்து புறப்பட்ட சமயம் அவர் மனசுல இருந்த அமைதி இப்போ இல்லை. அமைதிக்கு பதிலா இப்ப அப்படியே கோபமும் ஆத்திரமும் அவர் மனசுல குடிகொண்டிருக்கு. சிவகாமியை கொள்ளை கொண்டு போன அந்த சளுக்க பகைவர்கள் மேல குரோதம் வருது. மூடத்தனத்தினால சிவகாமியை பறி கொடுத்த ஆயனர் மேல கோங்கோமா வருது. புக்த பிக்ஷு மேலையும் இன்னதுன்னு தெரியாத ஒரு சந்தேகமும் கோபமும் ஒரு அருவருப்பும் வருது. அந்த பாஷாண்டி அவர்கிட்ட எப்பவுமே நமக்கு நல்ல அபிப்பிராயமே கிடையாது. பிக்ஷு மனம் வச்சிருந்தா சிவகாமியை காப்பாத்தி இருக்கலாம்ல, ஏன் காப்பாத்தல? ஏன் ஆயனர்கிட்ட செய்தி ஒண்ணுமே சொல்லல? பிக்ஷு என்ன ஆனாரு? எப்படி மாயமா மறைஞ்சாரு? சிவகாமியோட அரங்கேற்றம் தடைப்பட்ட அன்னைக்கு ராத்திரி ராஜவிகாரத்தோட பக்கத்துல புக்த பிக்ஷுவை சுட்டி காட்டி சக்கரவர்த்தி நமக்கு எச்சரிக்கை பண்ணாரே அப்படின்னு மாமல்லருக்கு ஞாபகம் வருது. அது நேத்து நடந்தது மாதிரி ஞாபகம் வருது. உடனே கோவம், அப்பா பேர்லயே கோவம் திரும்புது. மகேந்திர பல்லவரோட மந்திர தந்திரங்கள், சூழ்ச்சிகள், வேஷங்கள், இதனாலதானே பல்லவராஜன் இன்னைக்கு இந்த கதியை அடைஞ்சிருக்கு, நாமளும் சிவகாமி இழக்க வாரி நேரிடுச்சே அப்படின்னு கோவம் கோவமா வருது. திடீர்னு ஒரு விபரீதமான சந்தேகம் மாமல்லரோட உள்ளத்துல உதிக்குது. ஒருவேளை சிவகாமி சிறைப்படட்டும் அப்படின்னே மகேந்திர பல்லவர் சூழ்ச்சி செஞ்சிருப்பாரோ? இல்லாட்டி எதுக்காக தன்னை போர்க்களத்துக்கு அனுப்பிட்டு மண்டபப்பட்டு கிராமத்துல இருந்து சிவகாமியை வரவழைச்சாரு? ஒருவேளை அந்த பெண் கமலி கூட சக்கரவர்த்தியோட சதிக்கு உடந்தையா இருப்பாளோ? எல்லாருமா சேர்ந்து நம்மளை ஏமாத்துறாங்களோ? ஆஹா, இது என்ன சதிகார உலகம், துரோகமும் தீவினையும் நிறைஞ்ச சதிகார உலகம் அப்படின்னு அப்படியே கோவத்துல கொப்பளிக்கிறாரு. இந்த மாதிரியான மனோநிலையில மாமல்லர் ஆயனர் வீட்டு வாசலுக்கு வந்து சேர்றாரு. சிவகாமி சிறைப்பட்டது சம்பந்தமா மர்மமாவும் விளங்காமலும் இருக்க சில விஷயங்களை ஆயனர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு அவர் விரும்புறார். வீட்டு வாசலுக்கு கொஞ்ச தூரத்திலே குதிரையை நிறுத்திட்டு தானும் கொஞ்ச நேரம் அங்கேயே நின்று மனசை அமைதிப்படுத்திக்கிறார். அப்புறம் சாவகாசமா நடந்து ஆயனர் வீட்டுக்குள்ள நுழையிறாரு. வீட்டுக்குள்ள பேச்சு குரல் கேக்குது. அவருக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு. ஆயனர் யாரோட பேசிட்டு இருக்கிறாரு? உள்ள சிற்ப மண்டபத்துல ஆயனருக்கு பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிற மனுஷனை பார்த்தோன்னே மாமல்லருக்கு அளவில்லாத வியப்பு வருது. அந்த மனுஷன் ஒற்றர் தலைவன் சத்ருகுணன் தான். சத்ருகுணன் அங்க பார்த்தது கூட மாமல்லருக்கு அவ்வளவா ஆச்சரியமா இல்லை. சத்ருகுணனுடைய முகத்தை பார்த்ததும் பளிச்சுன்னு இன்னொரு முகம் ஞாபகத்துக்கு வந்தது. அப்படி ஞாபகத்துக்கு வந்த முகம் கொஞ்சம் முன்னாடி காட்டு பாதையில ஒரு பொண்ணை பார்த்தார் இல்லையா, அந்த பொண்ணோட முகம். என்ன அதிசயமான ஒத்துமை! ஒருவேளை சத்ருகுணனோட தங்கை இல்லது அக்கா அப்படி யாராவது இருப்பாங்களோ, இல்லைன்னா ஒருவேளை இவனே அப்படின்னு அவருக்கு சந்தேகம் வந்த அந்த ஒரு கணத்துக்குள்ளேயே சந்தேகம் தீந்தும் போச்சு. ஏன்னா சத்ருகுணனுக்கு பக்கத்துல ஒரு சேலையும் அந்த பொண்ணுங்க போடுற சில ஆபரணங்கள் எல்லாமும் கிடக்கிறத பார்த்தோன்னே நரசிம்ம பல்லவருக்கு தான் காட்டுல பார்த்த பொண்ணு யாருங்கிற ரகசியம் அம்பலமாயிடுச்சு. சத்ருகுணன் தான் அப்படி வேஷம் போட்டுட்டு வந்திருக்கிறான். எதுக்காக சத்ருகுணன் இப்படி வேஷம் போட்டுட்டு வந்திருக்கிறான்? கடத்தப்பட்ட சிவகாமி என்ன ஆனா? இன்னும் ஆசிரியர் கல்கி எத்தனை நாளைக்கு தான் இந்த சஸ்பென்ஸ் அப்படியே வச்சுக்கிட்டே இருப்பாரோ தெரியல. சிவகாமி எப்ப நம்ம கண்ணுல காட்டுவாரோ தெரியல. எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா அடுத்தடுத்த அத்தியாயம் வரைக்கும் கொஞ்சம் காத்திருக்கணும். நன்றி.